Thaiveedu, August 2023. ஈழமும் சோழமும் பாகம் 2. பொலனறுவை சோழர் கோவில்கள். எழுதியவர் வி. துலாஞ்சனன். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. பொலனறுவை ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் ஜனநாத மங்களம் என்ற பெயரில் ஆண்ட பூமி. அவர்களிடமிருந்து இலங்கையை மீட்ட விஜயபாகு மன்னன் அரசு புரிந்த மண். இலங்கையின் புகழ்பெற்ற மன்னர்களான முதலாம் பராக்கிரமபாகு, நிசங்கமல்லன் உள்ளிட்ட பலர் வாழ்ந்த தலைநகரம். கலிங்கமாகோன் இறுதி மன்னனாக வீற்றிருந்து ஆண்ட நிலம். கடந்த ஒரு மாத இடைவெளியில் வெவ்வேறு காரணங்களுக்காக 3 நண்பர்களோடு பேச கிடைத்தது. அதிசயமாக மூவருமே பொலனறுவை பற்றி பேசினார்கள். இருவர் அங்கு குடும்பத்தோடு சுற்றுலா போய் அங்கிருந்த சைவ வைணவ கோயில்களை பார்வையிட்டு வந்திருந்தார்கள். அவர்களில் ஒருவரால் இரண்டே இரண்டு கோவில்களையே பார்க்க முடிந்திருந்தது. அவர் பாவமாக பொலனறுவையில் உள்ள பெரும்பாலான சோழர் கால கோவில்கள் எங்கே இருக்கின்றன என்றே தெரியவில்லை. கூகுள் வரைபடத்திலும் ஒழுங்கான தரவு இல்லை. அந்த கோவில்கள் பற்றிய விவரம் எங்கு கிடைக்கும் என்று கேட்டார். பொலனறுவையில் அமைந்திருக்கும் பெரும்பாலான சைவ வைணவ கோவில்கள் ஈழத்தில் சோழரின் ஆட்சி ஏற்பட்ட பின்னணியிலேயே எழுந்தவை. அவற்றை மேலோட்டமாக பார்ப்பது ஈழத்துக்கும் சோழத்துக்குமான வரலாற்று உறவை ஆராய்வதற்கு ஒரு அறிமுகமாக நமக்கு அமைவதுடன் பொலன்னறுவைக்கு சுற்றுலா செல்லும் ஏனையோருக்கும் அவற்றை பார்த்து வருவதற்கு வசதியாக இருக்கும். எனவே இன்றைய தொடரில் அந்த கோவில்களை பற்றி பார்க்கலாம். இலங்கையின் பிரித்தானியர் கால தொல்லியல் ஆய்வேடுகளின்படி பொலன்னறுவையில் மொத்தம் 14 சைவ வைணவ கோவில்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை மேற்கோள் காட்டி பேராசிரியர் பத்மநாதன் தன் இலங்கையில் இந்து கலாசாரம் நூலில் விரிவான தகவல்களை தந்திருக்கிறார். அவர் தரும் பட்டியலின்படி சிவன் கோவில்கள் 7, திருமால் கோவில்கள் 5, கொற்றவை கோவில் 1, இன்னொன்று அகழப்பட்ட போது இன்ன கடவுளுக்கு உரியதென அடையாளம் காணப்படாத கோவிலாக மொத்தம் 14. அடையாளம் காணப்படாத கோவில் அருகே பிற்காலத்தில் பிள்ளையார் சிலையொன்று கிடைக்கப்பெற்றதால் அதை பிள்ளையார் கோவில் என்று கருதுகின்றனர். சிவன் கோவில்களுக்கும் திருமால் கோவில்களுக்கும் அவை அகழாய்வில் இனங்காணப்பட்ட வரிசையில் முதலாம் இலக்க சிவாலயம், இரண்டாம் இலக்க சிவாலயம், முதலாம் இலக்க விண்ணகரம், இரண்டாம் இலக்க விண்ணகரம் என்றவாறு இலக்கமிடப்பட்டுள்ளன. விண்ணகரம் என்றால் திருமால் கோவில். பொலன்னறுவையின் சிவாலயங்களுக்கும் விண்ணகரங்களுக்கும் சூட்டப்பட்ட பெயர்கள் அவை கண்டறியப்பட்ட ஒழுங்கில்தான் என்பதால் அதை வைத்து அக்கோவில்களின் பழமையை அளவிடக்கூடாது. ஆனால் இந்த பட்டியலையும் நேரடி அவதானிப்பையும் வைத்து பார்த்தபோது கிடைத்த பெறுபேறுகள் வேறு. பொலன்னறுவையில் 7 சிவாலயங்களுக்கு புறம்பாக தொல்லியல் அறிக்கைகளில் சிவாலயம் வி என்று அடையாளமிடப்பட்ட 8வது சிவாலயம் ஒன்றும் இருக்கிறது. ரன்கொத் விகாரத்தை அண்டி தேவாலயம் என்று இனங்காணப்பட்டுள்ளது. குறைந்தது 2 கட்டட இடிபாடுகள் காணப்படுகின்றன. இவையும் சைவ வைணவ தெய்வங்களுக்கு அமைக்கப்பட்டிருந்த கோவில்கள் என்று கொள்ளலாம்.
முதலாம் விண்ணகரம் என்று அடையாளமிடப்பட்ட திருமால் கோவில் இன்று இல்லை. பிரித்தானிய தொல்லியல் அறிக்கைகளை ஆராய்ந்தால் இரண்டாம் சிவாலயத்தையே ஆரம்பத்தில் முதலாம் விண்ணகரம் என்று அடையாளப்படுத்தி பின் தொடர்ச்சியான அகழாய்வுகளின் வழியே அது சிவாலயம் என்பதை அறிந்து அதற்கு இரண்டாம் சிவாலயம் என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. ஐந்தாம் விண்ணகரத்தினதும் கொற்றவை கோவிலினதும் அமைவிடங்கள் பற்றிய தகவல்கள் கிடைக்கின்ற போதும் புலத்தில் அவை இரண்டும் இன்று மறைந்துவிட்டன. அவை அங்குதான் காட்டில் எங்கேனும் மறைந்திருக்க வேண்டும் அல்லது தெரிந்தோ தெரியாமலோ அழிக்கப்பட்டிருக்க வேண்டும். இலங்கையின் தொல்லியல் முக்கியத்துவம் மிக்க சுற்றுலா நகரொன்றில் ஆவணப்படுத்தப்பட்ட இரு தொல்லியல் தலங்கள் வெறும் நூற்றாண்டுகளில் தடயமேதுமின்றி மறைந்துவிட்டன என்பது அவ்வளவு மகிழ்ச்சிகரமான செய்தியில்லை. ஆக இப்போது கிடைக்கின்ற தரவுகளின்படி சிவாலயங்கள் 8, விண்ணகரங்கள் 3, பிள்ளையார் கோயில் 1 என்றவாறு மொத்தம் 12 சைவ வைணவ கோயில்களை நீங்கள் பொலன்னறுவையில் தரிசிக்க முடியும். அடையாளம் காணப்படாமல் ரன்கொத் விகாரத்தின் அருகேயுள்ள இரு கோவில்களையும் சேர்த்தால் அதே 14 கணக்கே வருகின்றது. கேள்விப்பட்டதும் தாமதிக்காமல் இந்த 14 கோவில்களையும் பார்ப்பதற்கு பொலன்னறுவைக்கு சுற்றுலாவுக்கு கிளம்பி விட்டீர்கள் என்றால் கொஞ்சம் பொறுங்கள். இந்த கோவில்களில் நாம் ரசிக்க வேண்டியவை என்னென்ன என்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது. முதலாம் இரண்டாம் சிவாலயங்கள் ஓரளவு பிரபலமானவை என்பதால் அவற்றை கண்டுபிடிப்பது சுலபம். ஏனையவற்றுக்கென நிறுவப்பட்டுள்ள வழிகாட்டி பலகைகள் பல சிதைந்துள்ளன. தெளிவான குறிப்புகளும் ஓரிரு கோவில்களுக்குத்தான் வைக்கப்பட்டுள்ளன. பொலன்னறுவையில் பௌத்த தலங்களான தலதா முற்றம், ரன்கொத் விகாரம், கிரிவிகாரம், கல்விகாரம், பவள விகாரம், அது சிங்களத்தில் பபலு விகார, மாணிக்க விகாரம், சிங்களத்தில் மெனிக் விகார என்பன சிறப்பாக பேணப்பட்டு வருகின்றன என்பதால் அவற்றுக்கு தெளிவான வழிகாட்டி பலகைகள் உள்ளன. அவற்றை வைத்து இந்த கோவில்களை தேடிப்பிடிப்பது இலகுவாக இருக்கும். கொழும்பையும் மட்டக்களப்பையும் இணைக்கும் A11 இலக்க திருக்கொன்றையடி மடு மருதங்கடவளை வீதியானது பராக்கிரம சமுத்திரம், வெந்திவாவி எனும் இரு ஏரிகளின் கரையோரமாக பொலன்னறுவை புனித நகரத்தை ஊடறுத்து செல்கிறது. பொலன்னறுவை தொல்லியல் மையத்துக்கான பிரதான நுழைவிடம் இந்த A11 வீதியோடு இங்குராங்கொடை வீதி இணையும் சந்தியிலிருந்து தெற்கே 1 கிலோமீட்டர் தொலைவில் இடப்பக்கமாக வருகின்றது. பிரதான நுழைவிடத்தில் நுழைந்ததும் நுழைவுச்சீட்டு நிலையத்தின் அருகே வீதியின் மறுபுறம் அமைந்திருப்பது முதலாவது சிவாலயம். முதலாம் சிவாலயத்திற்கு வடக்கேதான் தலதா முற்றம் அமைந்துள்ளது. 4 ஆண்டுகளுக்கு முன்னர் பெய்த கடும் மழையில் முதலாம் சிவாலயம் சிதைந்து விட்டபடியால் தற்போது தொல்லியல் திணைக்களத்தால் திருத்த வேலைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அப்படியே தலதா முற்றத்தை தாண்டி புனித நகரின் வடக்கு பிரதான வீதி வழியாக செல்லும் போது வரும் சந்தியில் வலப்புறம் பிரியும் வீதி பவள விகாரத்தை தாண்டி சென்று இரண்டாம் சிவாலயத்திற்கு கொண்டு சென்று விடும். இரண்டாம் சிவாலயத்தின் உண்மையான பெயர் வானவன் மாதேவீச்சுரம்.
கருவறையும் விமானமும் சிதையாமல் ஓரளவு முழுமையாக இருக்கும் ஒரே ஒரு பொலனறுவை கோவில் இது. இக்கோவில் பொலனறுவையின் பழைய கோட்டையின் தென்கிழக்கு மூலையில் அமைந்திருக்கிறது. வானவன் மாதேவி சுரத்திற்கு முன்புறம் இடிந்த கோட்டை சுவரை இன்றும் காணலாம். வானவன் மாதேவி சுரத்திற்கு திரும்பாமல் அந்த சந்தி வழியே வடக்கு பிரதான வீதியில் நேரே சென்றால் பொலனறுவை கோட்டையின் வடக்கு வாசலை அடையலாம். இந்த வடக்கு வாசலில் 3 கோவில்கள் அமைந்துள்ளன. ஒன்றையொன்று நோக்கியபடி 7ஆம் சிவாலயமும் 2ஆம் விண்ணகரமும் அமைந்துள்ளன. 7ஆம் சிவாலயத்திற்கு தென்புறமாக பிள்ளையார் கோவில் அமைந்துள்ளது. வடக்கு வாசலை தாண்டினால் இடப்புறம் மாணிக்க விகாரம் வரும். மாணிக்க விகாரத்திற்கும் ரன்கொத் விகாரத்திற்கும் நடுவே அதே இடப்பக்கம் வீதியோரமாக அமைந்துள்ளது 8வது சிவாலயமான சிவ தேவாலயம் ஏ. சிவாலயத்தோடு இணைந்தவாறு காமக்கோட்டம், அதாவது அம்மன் கோவில் அமைந்திருக்கக்கூடும் என்று ஊகிக்கத்தக்க விந்தையான அமைப்பில் இக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. 8ஆம் சிவாலயத்தை தாண்டி செல்ல ரன்கொத்த விகாரம் வரும். அதன் இருபுறமும் அமைந்துள்ள பல கட்டட இடிபாடுகளிடையே கோவில்களின் அமைப்பில் தேவாலயம் எனும் இரு அடித்தளங்கள் அமைந்துள்ளன. இந்த ரன்கொத் விகாரம் நிசங்க மல்ல மன்னனால் கட்டப்பட்டது என்பதும், இதை கட்டுவதற்கு முன் இங்கிருந்த பெரிய மரம் ஒன்று வெட்டப்பட்டதாகவும், அம்மரத்தை வெட்டுவதற்கு முன் அம்மரத்தில் குடியிருந்த ரத்னாவளி என்னும் தேவதைக்கு பலி கொடுத்து அவளை அங்கிருந்து நீங்க செய்ததாகவும் சிங்கள மரபுரைகள் இருக்கின்றன. ரன்கொத் விகாரத்தின் பழைய பெயரும் ரத்னாவளி சைத்தியம்தான். வடக்கு பிரதான வீதி முடிவடையும் சந்திப்பில் கல்விகாரமும் வாகன தரிப்பிடமும் அமைந்துள்ளன. வாகன தரிப்பிடத்திற்கு எதிரே கிரிவிகாரம் அமைந்துள்ளது. கிரிவிகாரத்திற்கு மேற்கே சென்றால் 6ஆம் சிவாலயத்தை காணலாம். இச்சிவாலயத்தில் 7 கன்னிமாருக்கு தனிச்சன்னதிகள் முன்பு அமைந்திருக்கின்றன என்பது தெரிகின்றது. பிரித்தானியர் கால தொல்லியல் அறிக்கைகளின்படி இந்த சிவாலயத்திற்கு தெற்கேதான் 5ஆம் விண்ணகரம் அமைந்திருந்தது. இன்று அக்கோவிலை காண முடியவில்லை. சிவாலயத்திற்கு சற்று அப்பால் காணப்படும் இன்னொரு கட்டட இடிபாடு புத்த கலைப்பாணியையே காட்டுகிறது. 6ஆம் சிவாலயத்தை தாண்டி மேற்கே செல்லும் வீதி இங்குரங்கொடை வீதியில் முடிவடைகின்றது. இந்த இங்குரங்கொடை வீதியின் தெற்கே திரும்பி 1 கிலோமீட்டர் பயணித்தால் நாம் மீண்டும் A11 பிரதான வீதியின் இங்குரங்கொட சந்தியை அடையலாம். நாம் நின்று கொண்டிருக்கும் இந்த சந்தியிலிருந்து தெற்கே 400 மீட்டர் அல்லது A11 பிரதான வீதி இங்குரங்கொடை சந்தியிலிருந்து வடக்கே 600 மீட்டர் பயணிக்கும் போது இன்னொரு ஆலய தொகுதியை வந்தடைவோம். அறிவித்தல் பலகையில் நைப்பென விகாரம் நாகபட விகாரம் என்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ள இந்த இடிபாடு ஐந்தாம் சிவாலயம் ஆகும். ஐந்தாம் சிவாலயத்தின் பழைய பெயர் ஐநூற்றுவ ஈச்சுரம் என்பது கல்வெட்டுகளிலிருந்து தெரிய வந்திருக்கின்றது. ஐந்தாம் சிவாலயம் அமைந்துள்ள அதே வளாகத்திலேயே அக்கோவிலுக்கு வடக்காக நான்காம் விண்ணகரம் அமைந்துள்ளது. ஐநூற்றுவ ஈச்சுரத்திற்கு கிழக்கே வீதியின் மறுபுறம் மூன்றாம் சிவாலயம் காணப்படுகின்றது. ஐநூற்றுவ ஈச்சுரத்திலிருந்து இங்குராங்கொடை வீதியில் மேலும் 600 மீட்டர் பயணித்து நாம் A11 வீதியை வந்தடைகிறோம். இங்குராங்கொடை சந்தியிலேயே பொலன்னறுவை நகரின் எல்லை ஆரம்பிக்கின்றது. அதே இடத்தில் நான்காம் சிவாலயம் அமைந்துள்ளது. இந்த நான்காம் சிவாலயத்தின் அருகில் வீதிக்கு மறுபுறம் மூன்றாம் விண்ணகரம் உள்ளது. மூன்றாம் விண்ணகரம் அமைந்துள்ள பகுதி யானை தடுப்பு மின்சார வேலியிட்டு அடைக்கப்பட்டுள்ளதால் அந்த விண்ணகரத்தை தரிசிப்பது சற்று கடினமானது. மூன்றாம் விண்ணகரத்திற்கும் நான்காம் சிவாலயத்திற்கும் அருகில்தான் கொற்றவை கோவில் அமைந்திருந்ததாக பிரித்தானியர் குறிப்புகள் சொல்லுகின்றன. இன்று அக்கோவிலை அடையாளம் காண முடியவில்லை. இந்த கொற்றவை கோவிலில் கிடைத்த அரிதான அரிகண்ட சிற்பம் ஒன்று தற்போது பொலன்னறுவை அருங்காட்சியகத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. 14 சைவ வைணவ கோவில்களில் வானவன் மாதேவி ஈச்சரம், ஐநூற்றுவ ஈச்சரம், ஆறாம் சிவன் கோவிலான கன்னிமார் சிவாலயம் ஆகிய மூன்றும் மிக பழமையானவை ஆகும். இவை சோழராட்சி இலங்கையில் ஏற்பட்ட 10ஆம் நூற்றாண்டளவில் அமைக்கப்பட்டவை. இந்த கோவில்களிலும் ஏழாம் சிவாலயமான கோட்டைவாசல் சிவாலயம், மூன்றாம் சிவாலயம் என்பவற்றிலும் சோழர் கால படிமங்கள் பல கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அதிகளவான சைவ வெண்கல சிலைகள் கிடைத்த முதலாம் சிவாலயத்தின் கருங்கல் வேலைப்பாடுகளின் கலைப்பாணி பிற்பட்டதாகையால் அது 13ஆம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்டது என்பதே பொதுவான அறிஞர் கருத்தாக இருக்கிறது. என்றாலும் அதுவும் சோழர் காலத்தைச் சேர்ந்த கோவிலாகவே இருக்க வேண்டும் என்பது தற்போதைய மீள்கட்டுமானத்தில் வெளிப்பட்டுள்ள செங்கல்லாலான கருவறை அர்த்த மண்டப அடிப்பகுதிகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. நன்றி.